பெங்களூரு சிட்டியில் புதிய ரெக்கார்டை கிரியேட் பண்ண Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம். பெங்களூரு சிட்டியில் ஃபாஸ்டஸ்ட்டாக 10,000 டிக்கெட்டுகளை விற்ற முதல் திரைப்படம் கூலி திரைப்படம் தான் அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாக இருக்குது. 37 நிமிஷத்தில் 66 ஷோஸில் 10,000 டிக்கெட்ஸுகளை கடந்திருக்கு கூலி திரைப்படம் பெங்களூர் சிட்டியில் மட்டும். இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா கேஜிஎஃப் சாப்டர் 2 திரைப்படத்துக்கே பெங்களூரில் பார்த்தீங்கன்னா 45 நிமிஷத்தில் தான் 10,000 டிக்கெட்ஸ் விற்றுருக்கு. அதுவும் 80 ஷோஸ்க்கு அதிகமாக போட்டிருக்காங்க கேஜிஎஃப் 2. அதே அதுக்கு அடுத்த இடத்துல லியோ திரைப்படம் 10,000 டிக்கெட் விற்கிறதுக்கு 50 நிமிஷம் ஆயிருக்கு. அதுவும் லியோ திரைப்படத்தை 300 ஷோஸ் போட்டிருக்காங்க பெங்களூரில். ஆனால் வெறும் 66 ஷோஸ்லேயே 10,000 டிக்கெட்ஸுகளை விற்றுருக்கு கூலி திரைப்படம். இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட எல்லா ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல்லாக போகுது. புக்கிங் ஓப்பன் ஆக ஓப்பன் ஆக எல்லாமே ஃபில் ஆகிட்டுருக்கு. இதுதான் Superstar Rajinikanth அவர்களுடைய பவர், யாரும் நெருங்க முடியாத பவர்.